Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி ஒரு ஸ்பூன் இருந்தால் போதுங்க, ஒரு தட்டு சோறு சூப்பராக காலியாகிடுற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கப் வேர்க்கடலை எடுத்துருக்குறேங்க. நான் வறுக்காத பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்குறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா கூட அதையும் எடுத்துக்கலாம். இது போல் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செவக்கிற மாதிரி வறுத்துக்கலாங்க. நீங்கள் எப்போவுமே வேர்க்கடலை வறுக்கும்போது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிருக்கக்கூடாதுங்க. அந்த தோலோட நிறமெல்லாம் மாறிடும். ஆனால் உள்ளே அந்த பருப்பு அப்படியே பச்சையாக தாங்க இருக்கும். அதனால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக இது போல் நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. இது போல் எண்ணெய் நல்லா சூடானதுக்கு பிறகு 2 பெரிய வெங்காயம், 4 பல் பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னி நீங்கள் முதல் முறையாக சமைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கூட ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட செய்யலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கு பிறகு 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. காரத்துக்காக 4 வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் மிளகாயோட அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம செய்ய போகிற வேர்க்கடலை சட்னிக்கு காரம் நல்லா சுருன்னு இருந்தால் தாங்க ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்றீங்க அப்படின்னா காரத்தோட அளவை கரெக்டாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் இது இட்லி தோசை ஒயிட் ரைஸ் அப்படின்னு எல்லா வகையான ரெசிபிக்குமே சூப்பராக பொருந்துங்க. இந்த ஒரே சட்னி எல்லா வகையான ரெசிபிக்குமே சூப்பராக கரெக்டாக மேட்ச் ஆகும். அதுக்கு பிறகு 2 தக்காளி சேர்த்துக்கலாங்க. பழுத்த தக்காளியாக இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுலாங்க. இந்த சட்னிக்கு தக்காளி சேர்த்து அரைக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வர மிளகாய்க்கு பதில் பச்சை மிளகாய் இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த சட்னிக்கு. அதுக்கு பிறகு 1 ஸ்பூன் அளவு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் சேர்த்து அரைக்கும் போது இந்த சட்னியோட வாசனை ரொம்பவே அருமையாக இருக்குங்க.
நல்லா எண்ணெயில் படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஜீரகம் நல்லா அந்த எண்ணெயில் நல்லா லைட்டாக பொரிச்சு வந்து சூடாகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு பிறகு 2 துண்டு தேங்காய் இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவலாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு சேர்த்துருக்குறேன். நான் தக்காளியோட அளவு 2 எடுத்ததுனால குறைவான அளவில் புளி சேர்த்துருக்குறேன். நீங்கள் தக்காளி இல்லாமல் புளி சேர்த்து கூட அரைக்கலாங்க, அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. இது போல் நல்லா வதங்கினதுக்கு பிறகு இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறி வரட்டுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு பக்கமாக நல்லா ஆறணும். அதுக்கு பிறகு இப்போ நம்ம இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடியே உப்பு சேர்த்துக்கலாம். இது போல் 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கு பிறகு நம்ம முதல்லையே வறுத்து வச்சோம்ல வேர்க்கடலை, அதை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தோலோடு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தோலோடு சேர்த்துக்கோங்க. தோலை நீக்கிட்டு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தோலெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த தோலோடு தான் சேர்க்கிறேன். இது போல் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுலாங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் விடாமல் நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கலாங்க. நம்ம தேங்காய் துண்டு சேர்த்துருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் சட்டுன்னு அரைப்படாதுங்க. அதனால் கொஞ்ச நேரம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு இது போல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சட்னிக்கு தாளிப்பு எதுவும் தேவையே இல்லைங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா தாளிச்சிக்கலாம். இன்றைக்கி நான் கடுகு கருவேப்பிலை மட்டும் தாளித்து எடுத்துருக்கிறேன். இந்த சட்னிக்கு தாளிப்பு இல்லாமலே ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் வேறு குழம்பு எதுவுமே வைக்க வேணாம், இது ஒன்று இருந்தாலே போதுங்க. சூப்பராக மேனேஜ் பண்ணிடலாம். இதனுடைய டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலான்னு இருக்குங்க. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை நம்ம Nandhu papa kitchen சேனலில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம முருங்கை இலை வேர்க்கடலை வச்சு சூப்பராக ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாங்க. இது நம்ம முன்னாடி செஞ்ச வேர்க்கடலை சட்னி விடவே இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. அதுக்கு பிறகு 1 கப் அளவு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. வறுக்காத பச்சை வேர்க்கடலை. நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சட்னி அரைக்கும் போது அது டைரெக்டாக சேர்த்திடலாம்.
இது போல் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அதுக்கு பிறகு முழு தனியா 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டுங்க. இது போல் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதை வேறு ஒரு தட்டத்தில் மாற்றி வச்சிடலாம். திருப்பியும் அதே பேனில் ஒரு 20 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். இது போல் எல்லாம் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே 5 வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். அதுக்கு பிறகு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்ட பிறகு இதையும் வேறு தட்டத்தில் எடுத்து வச்சிடலாம். அதுக்கு பிறகு முருங்கை இலை இது போல் ஒரு கப் அளவு நல்லா தண்ணியில் அலசிட்டு இது போல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாத மாதிரி இது போல் சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக வதக்கி விட்டுட்டு இதையும் அதே தட்டத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது போல் நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கு பிறகு நம்ம இப்போ ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த 2 சட்னி ரெசிபியும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.